பெத்திலேயும் சிறுசிலேமில் பெத்திலேயும் ஒரு நகரத்தில் இறைமகன் இயேசு பிறக்கிறார் இயேசு கிறிஸ்து இயேசு பிறக்கிறார் அவருடைய தாய்மொழி எது அறமாய்க்கு அவருக்கு தமிழ் தெரியுமா தெரியாது ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தேவாலயங்கள் ஆந்திராவில் இருக்கிற தேவாலயங்கள் கேரளாவில் இருக்கிற தேவாலயங்கள் அவனவன் அவனவன் தாய்மொழியில் வழிபடுறான் யாருக்கு முன்னாடி இயேசுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் என் அன்பு தம்பி தங்கைகளே வெகு நாட்களாக பரலோகத்தில் இருக்க எங்கள் பிதாவே என்றுதான் வழிபட்டார்கள் பிதா சுதன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமேன் என்றுதான் வழிபட்டார்கள் என்னரும் இளவர்கள் தமிழ் தாயின் இளைய புதல்வர்கள் இளங்குருமார்கள் வந்தார்கள் தன் தாய் மொழியின் மீது இருந்த பேரன்பின் காரணமாக தமிழ் மீட்சி வேண்டும் என்ற பெரும்பற்றின் காரணமாக இறை வழிபாட்டிலே இருக்கும் எம் தந்தையே என்று அழைத்தார்கள் பிதா சுதன் பரிசுத்தாவி என்கிற அந்த சொற்களை வடமொழி சொற்களை தகர்த்து தந்தை மகன் தூயாவி என்று வழிபடுகிறார்கள் உம்முடைய ராஜ்யம் வருகை என்பதை மாற்றி உம்முடைய அரசு வருகை என்று போற்றினார்கள் இயேசுக்கு புரியுது என்னரும் தமிழ் என் இறை முருகனுக்கு புரியாதே